Hello friends, welcome to my channel Happy Family Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு கிழங்கு எடுத்துகிட்டு தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி நம்ம வாழைக்காய் பஜ்ஜிக்கு சீவுவோம்ல, அந்த ஸ்லைசரில் வச்சு நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக சீவி எடுத்துக்கோங்க. நல்லா மெலிசாக இருக்கணும். மொத்தமாக இருந்தால் கடுக்கு முடுக்குன்னு இருக்கும். எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக சீவி எடுத்துக்கோங்க. எல்லா கிழங்கையும் சீவி எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் ஃபேன் காற்றுல உணர்த்திக்கோங்க. ஈரமாக இருந்தால் ஈரத்தோட எண்ணெயில் போட்டோன்னா பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அதுக்காக ஒரு 5 நிமிஷம் ஃபேன் காற்றுல உணர்த்திட்டு எண்ணெய் காஞ்சோடனே இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். சீவி வச்சுருக்க சிப்ஸு கிழங்கு எல்லாத்தையும் இதே போல் பொரித்து எடுத்துக்கலாம். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ளேம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதே போல் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா நம்மளோட மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் ரெடி. Thanks for வாட்சிங். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இதே போல் சீவி வச்சுருக்க கிழங்கு எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். தனித்தனியாக போடும்போது தனித்தனியாக சேருங்க, இல்லாட்டி கிழங்கு சிப்ஸு வந்து ஒன்று மேலே ஒன்று ஒட்டிக்கும். இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிளாக ஃபேன் காற்றுல லைட்டாக உணர்த்தி போட்டிங்கன்னா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இதே போல் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்படி கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் திருப்பி விட்டு நல்லா வேக வைங்க. இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா நம்மளோட சிப்ஸு நல்லா வெந்து கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா சிப்ஸையும் அதே மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டு கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. உப்பு மிளகாத்தூள் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஈவனாக கலந்து கொடுங்க. அவ்வளோதான், நம்மளோட மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் தயார். இதே போல் செஞ்சு பாருங்கள். சிப்ஸு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.